வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. டிஎன்எஸ்டிசியில் வந்திருக்க முழுமையான தகவல்களில் என்னென்ன நடந்துட்டுருக்கு, தற்சமயம் டிஎன்எஸ்டிசி 2024 காலி பணியிடங்களுடைய முக்கியமான நிலவரங்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் டிரைவர் மற்றும் கண்டக்டர் அதிக அளவு தேவைப்படுகிறது. போக்குவரத்து துறையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு காலி பணியிடங்களை அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது. ஏன்னா பேருந்து சேவை வந்து இலவசமாக வழங்கப்படுவதையொட்டி காலி பணியிடங்கள் தமிழகம் முழுவதும் அதிகரிக்க வேண்டும் அப்படின்ட்டு எல்லாருமே ஏற்றுட்டு இருக்காங்க. போராட்டங்களும் ஜனவரி 9ஆம் தேதி தொடங்கினாங்க. அதை வந்து தற்காலிகமாக நிறுத்திட்டு ஜனவரி 19ஆம் தேதி இன்று முதல் அனைத்து போராட்டமும் மீண்டும் துவங்கப்படுகிறதுங்க. அனைத்து தொழிற்சங்கங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து கோரிக்கைகளை ஏற்கணும். கண்டிப்பாக ஏற்கப்படாவிடில் இன்றையிலிருந்து போராட்டத்தை எல்லாத்தையும் துவக்க இருக்கிறாங்க. ஸோ போராட்டத்தில் 15வது ஊதிய ஒப்பந்த குழுவை உடனடியாக அவங்க நிறைவேற்றணும். புதிய காலி பணியிடங்களை அதிக அளவு கொண்டு வரணும். டிஎன்எஸ்டிசி ஆட்சேர்ப்பு 2024 மற்றும் 25 அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பார்த்துக்கலாம். டிஎன்எஸ்டிசி துறையானது தமிழ்நாட்டில் பல்வேறு வேலை விண்ணப்பதாரர்களை அழைக்கிறது. செயலில் உள்ள காலாவதியான டிஎன்எஸ்டிசி வேலை காலியிடங்களை உள்ளடக்கிய ஒவ்வொரு டிஎன்எஸ்டிசி வேலையும் இந்த பக்கம் புதுப்பிக்கும். விண்ணப்பதாரர்கள் இந்த பக்கத்தை பார்த்து அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்திற்கு சென்று விண்ணப்ப படிவ இணைப்பை பெற்றுக்கொள்ளலாம். கடைசி தேதி, வயது வரம்பு, தகுதி விவரங்கள் டிஎன்எஸ்டிசி விண்ணப்ப படிவம் 2024 சரிபார்க்கணும். 2024 ஒரு விண்ணப்பத்தை கொடுக்க போகிறாங்க. ஆன்லைன் மூலியமாக தான் இதையும் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க. அரசு போக்குவரத்து கழகம் என்பது இந்தியாவில் தமிழ்நாடு அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் அமைப்பு. ஒவ்வொரு மாதமும் டிஎன்எஸ்டிசி துறையானது மாவட்டம் அல்லது மாநிலத்தின் அந்தந்த டிஎன்எஸ்டிசி தொழில்துறை அல்லது அலுவலக இருப்பிடத்தில் அதிக வேலை காலியிடங்களை வெளியிடும். அனைத்தும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் வெளியிட போகிறாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு ஸோ அப்ரண்டிஸ் ஷாப் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். டிரைவிங் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா உங்களால் உடனடியாக டிரைவர் கண்டக்டர் ஆக முடியும். எஸ்இடிசிக்கு போகணும் அப்படின்னா இரண்டுமே உங்கள் கையில் இருக்கணுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் ஸ்ட்ரைக் எல்லாமே தொடர்ந்துட்டாங்க. இந்த ஸ்ட்ரைக்குடைய முதல் கட்ட பேச்சுவார்த்தை இன்று மாலை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நிறைய வெளியாக காத்துட்ருக்கு. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். புதிய காலி பணியிடங்களை பொருத்தி எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வெளியிடுவார் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். தமிழக போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.